இலங்கை மீதான வரியை 20 வீதமாக குறைத்த டிரம்ப். லஞ்சம் வாங்குவதை நினைத்தும் பார்க்க முடியாத நாடாக இலங்கை மாறும், ஜனாதிபதி தெரிவிப்பு. தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்ட பிரதானிகளுடன் கலந்துரையாடல். மீன்பிடி துறைமுகத்தில் துப்பாக்கி சூடு வெளியானது காரணம். 2025 ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வரவிருந்த இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான 30% தீர்வை வரி வீதத்தை அமெரிக்கா 20% குறைத்துள்ளது. வெள்ளை மாளிகையில் அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரி வீதங்கள் எவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி தெற்காசிய நாடுகளான பங்களாதேசுக்கு 35% 20%, பாகிஸ்தானுக்கு 30% 19% வரி வீதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி வீதம் 27% நீடிக்கின்றது. இது மாற்றப்படவில்லை. மேலும் பிரேசிலுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி வீதம் 10% குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலுக்கு விதிக்கப்படும் வரி வீதம் 15% குறைக்கப்பட்டுள்ளது. குறைக்கப்பட்ட வரி வீதங்களில் மிக உயர்ந்த வீதமாக சிரியாவுக்கு 41% வரி விதிக்கப்படுகின்றது. அதேவேளை லாவோஸ் மற்றும் மியான்மருக்கு தலா 40% வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகையின் அறிக்கை தெரிவிக்கின்றது. இலங்கையானது விரைவில் யாரும் லஞ்சம் வாங்குவதை நினைத்து பார்க்க முடியாத நாடாக மாறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாலைதீவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை சந்திக்கும் நிகழ்வில் நடைபெற்ற போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சட்டம் அனைவருக்கும் சமமாக அமல்படுத்தப்படும். லஞ்சம் கொடுக்கவும் வாங்குவதற்கும் பயப்பட வேண்டும். மக்கள் சட்டத்துக்கு பயப்பட வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு அரசை நாங்கள் கட்டியெழுப்புவோம். முன்னாள் GGP, முன்னாள் கடற்படை தளபதி, சிறைச்சாலைகள், மோட்டார் போக்குவரத்து திணைக்கள, குடிவரவு சுங்க உட்பட பல உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முந்தைய அரசாங்கங்களால் ஆட்சி மாற்றங்களின் போது தடுக்கப்பட்ட பல்வேறு வழக்குகளை விசாரிக்க புதிய CID குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எங்கள் சட்டங்களின்படி ரூபாய் 2.6 மில்லியன் நிதி மோசடிக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நமது கணக்கீடுகளை மேற்கொண்டால் சிலர் பல வாழ்நாள் சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும் என்று தெரிவித்தார். தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் 2025 தொடக்கம் 2029 செயல்படுத்தப்படுவதை மேற்பார்வையிட நியமிக்கப்பட தேசிய செயற்குழு மற்றும் அது குறித்து பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ள அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்களின் பிரதானிகளுடனான கலந்துரையாடல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்றது. வளமான நாட்டை நோக்கி என்ற தொனிப்பொருளின் கீழ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எண்ணக்கருவின்படி ஏப்ரல் 9ஆம் திகதி தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுடன் இது 2025ஆம் ஆண்டு முதல் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள செயல்பாடுகள் தொடர்பான பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ள அனைத்து நிறுவனங்களின் பிரதானிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்ற அவர்கள் செயற்பாட்டு திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்றும் அந்த செயற்பாட்டு திட்டங்களின் முன்னேற்றத்தை தேசிய செயற்குழு அவ்வப்போது மீளாய்வு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் இங்கு சுட்டிக்காட்டினார். இந்த தேசிய செயற்குழு அரசு மற்றும் தனியார் துறைகளின் பிரதிநிதிகளை கொண்டுள்ளதுடன் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க இந்த குழுவின் தலைவராகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க குழுவின் உபதலைவர் மற்றும் அழைப்பாளராகவும் செயற்படுவார்கள். ஹிக்கடுவையில் உள்ள தொடண்டுவ மீன்பிடி துறைமுகத்தில் கடத்தொழிலாளர் ஒருவர் மீது துப்பாக்கி சூடு நடத்த முற்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. எனினும் குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தோல்வியடைந்துள்ளது. நிதி தகராறு காரணமாக துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒந்துருளியில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கி சூடு நடாத்த முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது ஏர்பஸ் ரக விமானம் ஒன்றுக்கு யாழ்ப்பாண நகரம் என பெயரிட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யாழ்ப்பாணத்தின் வளமான பாரம்பரியத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் மதிக்கும் ஒரு அடையாளபூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பல மேற்கு நாடுகளில் விடுமுறை காலம் நடந்து வருவதால் ஏராளமான வெளிநாட்டு தமிழ் மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் திருவிழாவுக்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் இலங்கைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கும் வருகை தந்த வண்ணம் உள்ளன. எனினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கும் இடையே நேரடி விமானங்கள் இல்லாமையால் பயணிகள் தொடர்ந்து பயண சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். தற்போது ரத்மலானாவில் இருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இது கட்டுநாயக்காவுக்கு வரும் பயணிகளுக்கு பல சிக்கல்களையும் கால தாமதத்தையும் ஏற்படுத்துகின்றது. இதன் விளைவாக பல பயணிகள் சென்னைக்கு சென்று அங்கிருந்து இடைத்தங்கல் வழிகள் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு செல்கின்றனர். எனினும் எந்த முறையும் அனுமதிக்கப்படும் பதிவு செய்யப்பட்ட பயண பொதிகளின் எண்ணிக்கையில் உள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக சவால்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையில் கட்டுநாயக்கவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு நேரடி விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது பயணத்திறனை பெரிதும் மேம்படுத்தும் என்றும் வடக்குக்கு வரும் பார்வையாளர்களை ஊக்குவிக்கும் என்றும் கருதப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்த இந்த பெயர் சூட்டும் முடிவு பிராந்திய அங்கீகாரத்தை வலுப்படுத்தும் தமிழ் சமூகத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடவும் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. இன்று முதல் காணி வரைபடங்களை இணையதளத்தினூடாக பெற முடியும் என நில அளவை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்து திணைக்களத்தின் 225வது ஆண்டு விழா நிகழ்வின் போது நில அளவையாளர் நாயகம் வைஜி ஞானதிலக நேற்றைய தினம் இதனை தெரிவித்தார். இந்த புதிய அமைப்பின் ஊடாக பொதுமக்கள் திணைக்களத்தின் இணையதளம் வழியாக இணையவழி கட்டணம் செலுத்துவதன் மூலம் காணி அளவீட்டு வரைபடங்களை பெற முடியும். சுமார் 2.4 மில்லியன் நில அளவை வரைபடங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. எனவே காணி உரிமைச் சான்றிதழை சமர்ப்பிப்பதன் மூலம் நில அளவை வரைபடங்களும் வழங்கப்படும் எனவும் இது காணி தகவல் சேவைகளை நெறிப்படுத்துகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று அதிவேக வீதிகளில் பயணிக்கும் இலகுரக வாகனங்களின் பின்புற இருக்கைகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று முதல் விசேட சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அதிவேக வீதிகளில் பயணிக்கும் பயணிகள் பேருந்துகளில் உள்ள அனைத்து பயணிகளும் 2025 செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது குறித்து விளக்கமளித்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பொறியியலாளர் ஏ.பி. சந்திரபாலா கூறியதாவது: 2025 செப்டம்பர் 1ஆம் திகதி முதல் அதிவேக வீதிகளில் பயணிகளை ஏற்றி செல்லும் பேருந்துகளில் சாரதி உட்பட அனைத்து பயணிகளும் சீட் பெல்ட் அணிவதை கட்டாயமாக்கும் இலக்கை அடைய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.